அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hari TN23 vlogs YouTube channel பார்க்குற முதல் நேயர், புது நேயர்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் வரும். நம்ம இன்றைய தினம் ஆன்மீக பயணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திமிரி வந்திருக்கிறோம். திமிரியில் வந்து சில மாதங்களுக்கு முன்பு வந்து நம்ம ஒரு நவபாஷான லிங்கத்தை வந்து நம்ம எடுத்திருந்தோம். சந்திரகலா அருள்மிகு சோமநாதீஸ்வரர் பாஷாண ஆலயம் இந்த கோவில் பேர். இந்த கோவிலோட வரலாறு வந்து எல்லாமே வந்து அவர் ஐயா குருக்கள் ஐயா சொல்லியிருந்தார். அப்போ அந்த நேரத்துக்கு நம்ம வந்து தெரிவித்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பௌர்ணமிக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமியும் வந்து இந்த பாஷாண லிங்கத்தை வந்து நாங்கள் வெளியே எடுத்து அபிஷேகம் பண்ணுறோம். அபிஷேகம் பண்ணி பூஜை புனஸ்காரம் பண்ணி தேன், பால், இளநீர் போன்ற அனைத்து வித இதுலேயும் வந்து அபிஷேகம் பண்ணி வர பக்தர்களுக்கு வந்து நாங்கள் பிரசாதமாக கொடுக்குறோம். அது மூலிமா வந்து பக்தர்களுக்கு உடல் நோய்கள் எல்லாமே வந்து குணமாகுதுன்னு சொல்லி ஒரு அதிசயத்தை சொன்னார். அதனால் சரி, நம்ம பௌர்ணமி அன்றைக்கி நம்ம என்ன இதெல்லாம் வந்து இந்த பதிவை எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரொம்ப ஏற்பாடுகள்லாம் பலமாக இருந்தது. ஏற்கனவே நம்ம இந்த கோவிலுக்கு வந்து நம்ம தெளிவான உங்களுக்கு எல்லா ஒரு விஷயங்களையும் நம்ம தெரிவிச்சிருந்தோம். இப்போ இந்த நேரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா தான் நம்ம நவபாஷாண லிங்கம். இந்த பாஷாண லிங்கம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து தண்ணியில் தான் வச்சுருக்கிறாங்க. தண்ணியில் அந்த குடுவையில் வச்சுருக்கிறாங்க. ஜனங்க வந்து முள்ள முள்ள அப்படி வர ஆரம்பித்தாங்க. நான் ஒரு 10:30க்கு அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டேன். அப்படி ஒரு 11, 11:15க்கு வந்து பூஜை ஸ்டார்ட் ஆச்சு. வந்த உடனே நம்ம ஆலய நிர்வாகிகள்லாம் வந்து பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாங்க. பாருங்கள், இப்போது முதல் பூஜையை வந்து அவங்க தொடங்குறாங்க. அந்த கண்ணாடி குடுவையிலேருந்து எடுத்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து அந்த கண்ணாடி குடுவையிலே வந்து வச்சிடுறாங்க. இந்த பூஜை வந்து ரொம்ப நல்லா அற்புதமாக ஒரு 2.5 மணி நேரம் வந்து நமக்கு பொறுமையாக அவ்வளோ அழகாக வந்து பண்ணாங்க. நம்ம Hari TN23 vlogs YouTube channel நேயர்களுக்காக இந்த பதிவு வந்து பார்க்கலாம், பாருங்கள். நம்ம இந்த பதிவு வந்து நிறைய பேர் கொஞ்சம் பகிருங்க. பகிர்ந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய பேர் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். வாங்க, தொடர்ந்து நம்ம காணொலியை பார்ப்போம். நல்ல பிரார்த்தனை பண்ணிங்க.
குரு சிந்தித்தல்தானே. பிடியதன் உருமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட களி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிநிழற் பயில்வழி வளமறை இறையே. அழகெல்லாம் பார்வதி தேவா.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் இரவுலாகிய நீர்வழி வேணியன் அழகில் சோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
தேவா. அழகில் சோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவாழ்வு அளிக்கும் வாத ஊர்தியோர் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்பிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோங்கன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, திறம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, தீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுராகி முனிவராய் தேவராய் எல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் உறைந்திருக்கிய எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விரைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த வெய்யாய் தனியாய் ஏமாய் சொலா பொய்யாய் நம்மெல்லாம் போயகலம் வந்தருளி மெய்ஞானமாகி மிகுகின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் என்னை அருள்விக்கும் நல்லறிவே காக்கும் அளவு இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் தருவாய் போக்குவாய் என்னை புகழுப்பாய் குழப்பின் நாட்டற்கு நேயாய் சிறியாய் நனியானே மாற்றமா மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல திறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் மறுவினையை தன்னை. திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாந்தி காலாய காலாந்தி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாந்தி காலாய காலாந்தி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விக்னேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாந்தி காலாய காலாந்தி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விக்னேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாந்தி காலாய காலாந்தி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விக்னேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாந்தி காலாய காலாந்தி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமக. தில்லையம்பலம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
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 சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
அண்ணாமலையே சிவாய நம ஓம்.
அண்ணாமலையே சிவாய நம ஓம்.
அண்ணாமலையே சிவாய நம ஓம்.
அண்ணாமலையே சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் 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 நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
அம்பலத்தரசே சிவாய நம ஓம்.
அம்பலத்தரசே சிவாய
நாதா சிவாய நம ஓம். அகத்தியநாதா சிவாய நம ஓம். அபிமுக்தீஸ்வரா சிவாய நம ஓம். நம ஓம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் நம சிவாய. அருள் வல்லநாதா சிவாய நம ஓம். ஓம் அமிர்த கடேஸ்வரா சிவாய நம ஓம் நம சிவாய. ஆரூர் அரசே சிவாய நம ஓம். ஆரூர் அரசே சிவாய நம ஓம். ஆதிநாதா சிவாய நம ஓம். ஆதிநாதா சிவாய நம ஓம். ஆதிமூலேஸ்வரா சிவாய நம ஓம். ஆதிமூலேஸ்வரா சிவாய நம ஓம். ஆத்மநாதா சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் நம சிவாய. ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம். உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றில்லாய் சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றில்லாய் சிவாய நம ஓம். ஊழி ஏழானாய் சிவாய நம ஓம். ஊழி ஏழானாய் சிவாய நம ஓம். எழுத்தறிநாதர சிவாய நம ஓம். எழுத்தறிநாதர சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். ஏகம்பம் மேயாய் சிவாய நம ஓம். ஏகம்பம் மேயாய் சிவாய நம ஓம். ஏடக துறைவாய் சிவாய நம ஓம். ஏடக துறைவாய் சிவாய நம ஓம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயா சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் நம சிவாய. சிவலோகநாதா சிவாய நம ஓம். சிவலோகநாதா சிவாய நம ஓம். நாதனே சிவாய நம ஓம். வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போகம் தருவது நீரு, உண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, நீத புனர்வயல் சூழ திரு ஆலவாயான் திருநீரே, முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பத்தி தருவது நீரு.
மாப்பினை தழுவிய மாதொர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி கொடுத்த கை தொழ மாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு ஏத்தம் இல்லையே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
சரி, பாடு பாடு.
இந்த பதிகத்துல வீட்டுல பெண்கள் விளக்கேற்றும் போது இந்த பதிகத்தை பாடிட்டு விளக்கேற்றினா சிவபெருமான் கண்டிப்பா அங்க வருவார். என்ன பாட்டு? இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயம். இந்த பதிகத்தை நீங்க பாடிட்டு விளக்கேற்றீங்கன்னா வீட்டுல.
எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். என்றும் இளையாய் சிவாய நம ஓம். ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம். ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம். ஏடக துறைவாய் சிவாய நம ஓம். ஏடக துறைவாய் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம். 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 சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். அபாயம் யாவும் ஓம். அபாயம் யாவும் ஓம். உபாயம் அறிவோம். உபாயம் அறிவோம். உள்ளமதில் தெளிவோம். உபாயம் அறிவோம். உள்ளமதில் தெளிவோம். உபாயம் அறிவோம். உள்ளமதில் தெளிவோம். சிவ சிவ என்போம். சிவகதி பெறுவோம். சிவ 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 என்போம். சிவகதி பெறுவோம். சிவ சிவ என்போம். சிவகதி பெறுவோம். சிவ சிவ என்போம். சிவகதி பெறுவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.
அரகர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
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 சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். என்போம் அவன் தாழ் பணிவோம்.
அரகர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
அரகர என்போம் அவன் தாழ் பணிவோம்.
அரகர
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம்.